ஏ ஈரான், என்னப்பா செய்கிற? மாயமில்லை மந்திரமில்லை அப்படின்னு சொல்லி நேராக மொசாடினுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ் அடிக்கிற, திடீர்னு பார்த்தா பாகிஸ்தானுக்குள்ள ஏர் ஸ்ட்ரைக் நடத்துகிற, என்னப்பா செஞ்சு வச்சிருக்க பாரு, மிடில் ஈஸ்டே பத்திட்டு எரியுது. ஈரானுக்கு என்ன நடந்துச்சு? ஜெய்சங்கர் அவர்கள் நேராக ஈரானுக்கு போனார். ஞாயிற்றுக்கிழமை போனார். திங்கக்கிழமை இஸ்ரேலினுடைய மொசாட் ஹெட் குவார்ட்டர்ஸ் ஈராக்கில் இருக்குது, அங்கே அடிக்கிறீங்க. செவ்வாய்க்கிழமை பாகிஸ்தான் அடிக்கிறீங்க. ஈரானும் இந்தியாவும் தீவிரமாக ஏதோ திட்டம் போட்டிங்களோடே அப்படிங்கிற மாதிரி சோசியல் மீடியாவில் எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்கப்பா. ஏன் இந்த சரவல்? ஆனால் இதில் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிற உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்கணும்ல. அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு Tamil Pokkisham த்தின் வணக்கங்கள். ஜெய்ஷ் அல் அதுல் அப்படிங்கிற ஒரு தீவிரவாத அமைப்பு. இந்த தீவிரவாத அமைப்பு எங்கேருந்து செயல்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தான் ஈரான் இவங்களுக்குள்ள ஒரு பார்டர் இருக்குங்க. இந்த பார்டர்ல நின்று செயல்படுது. குறிப்பாக சொல்ல போனால் பலுச்சிஸ்தான் மாகாணத்திலிருந்து செயல்படுது. அப்போ இந்த அமைப்பு தான் ஈரானில் நடக்கக்கூடிய பல கொலைகளுக்கு காரணம், பலவிதமான குண்டுவெடிப்புகளுக்கு காரணம், பல செயல்களுக்கு காரணம் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாவே யார் ஒரு பெரிய குற்றச்சாட்டை சொல்லிட்டு இருக்காங்க? ஈரான் சொல்லிட்டு இருக்காங்க. திடீர்னு ஈரான் என்ன செஞ்சிட்டாங்கன்னா, ஏர் ஸ்ட்ரைக், அது பலிஸ்டிக்ஸ் மிசைலாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் ட்ரோனாக இருக்கட்டும், பாகிஸ்தானுக்குள்ள அனுப்புகிறாங்க. குறிப்பாக ஒரு 40 கிலோமீட்டர் உள்ளக அனுப்பி அங்கே இருக்கக்கூடிய இரண்டு முக்கியமான இந்த ஜெய்ஸ் அல் அதுல் அப்படின்னு சொல்கிறேன்ல, அவங்களுடைய அந்த பில்டிங்ஸ் எல்லாத்தையுமே கொலாப்ஸ் பண்ணுறாங்க. அப்படி கொலாப்ஸ் பண்ண இந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கில் எத்தனை பேர் கொல்லப்பட்டார்கள் அப்படிங்கிறத யார் சொல்லலை? ஈரான் சொல்லலை. பாகிஸ்தானும் இது என்ன சொல்கிறாங்க? 2 குழந்தைகள் மட்டும் இறந்துட்டாங்க, எங்களுடைய ஏர்ஸ்பேஸில் எங்களை அத்துமீறி ஈரான் நுழைந்தது அப்படிங்கிறது எங்களுடைய இறையாண்மைக்கு எதிரானது, இதற்கான கான்சிக்வன்சஸை ஈரான் அனுபவிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அரே பாகிஸ்தான், இதோடி பாகிஸ்தான் சொல்கிறத நிப்பாட்டியிருந்தா கூட பரவாயில்லைங்க. பாகிஸ்தான் ஒரு படி மேலே போய் நாங்கள் தான் எல்லார்ட்டையும் சொல்லிட்டு இருக்கோமே, தீவிரவாதம் அப்படிங்கிறது எல்லா நாடுகளுக்குமான பிரச்சனை, அந்த பிரச்சனை எங்களுக்கும் இருக்கு, ஆனால் ஒரு தலைப்பட்சமாக நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளுக்கு நாங்கள் என்ன செய்ய முடியாது, ஆதரவு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் சொல்லிட்டாங்க. அப்போ பாகிஸ்தான் சொன்னதுலேருந்து ஒரு விஷயம் புரியுது, அவங்க நாட்டுக்குள்ளேயும் தீவிரவாதம் அப்படிங்கிறது இருக்கு. என்ன விக்கி, ஒரு குழந்தை கையில் சாக்லேட் இருக்குன்னு சொல்லலாம், ஆனால் ஒரு குழந்தைக்கு பின்னாடி சாக்லேட் ஃபேக்ட்ரியே இருக்குன்னு சொன்னீங்கன்னா உண்மையிலேயே தீவிரவாதத்தினுடைய ஃபேக்ட்ரியாவே நம்ம பாகிஸ்தானை பார்க்கலாம். ஒரு காலகட்டத்தில் பல நாடுகளுக்கு தீவிரவாதத்தை ஏற்றுமதி செய்வதற்கு அமெரிக்காவால் மிகப்பெரிய ஒரு அடியாளாக வளர்க்கப்பட்ட நாடு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் தான். அங்கேருந்து தான் நிறைய அடியாட்களை அமெரிக்காவினுடைய ஆர்டரின் பெயரில் வளர்த்து விட்டு ஒவ்வொரு நாட்டிலையும் தீவிரவாத செயலில் ஈடுபட வச்சாங்க. ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே அது நம்மளே திருப்பி அடிக்கும் அப்படின்னு சொல்லி பாகிஸ்தானுக்கு தெரியாமல் போயிடுச்சு. இப்போ பாகிஸ்தான் ஐயோ அம்மான்னு சொல்லி கதறினாலும் அங்கே இருக்கக்கூடிய தீவிரவாத இயக்கம் பாகிஸ்தானை சும்மா கும்மாங்குத்து குத்திட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். அங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய இயல்பு வாழ்க்கை பாதிக்குது. அங்கே இருக்கக்கூடிய நிறைய போராட்டங்கள் அப்படிங்கிறது பல முனை போராட்டமாக மாறுது. அங்கே அரசியல் பிரச்சனைகள் வருது. இன்றைக்கும் பாகிஸ்தானில் ஒரு பிரைம் மினிஸ்டர் அப்படிங்கிறவங்க இல்லை, ஆக்டிங் பிரைம் மினிஸ்டர் அப்படின்னு சொல்லி உப்புக்கு சப்பா ஒரு பிரைம் மினிஸ்டர் கொண்டு வச்சிருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய அரசாங்கம் யார் நடத்துகிறாங்க அப்படிங்கிற கன்ஃபியூஷன் அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு இருக்குது. இராணுவம் அரசாங்கத்தை வழி நடத்துகிறதா அரசாங்கத்தை அரசியல்வாதிகள் வழி நடத்துறாங்களா, அரசியல்வாதிகளையும் இராணுவம் தான் சேர்த்து வழி நடத்துகிறதா அப்படிங்கிற பெரிய கன்ஃபியூஷன் எல்லாமே இருந்துட்டு இருக்கு. நவாஸ் ஷெரீப் அவர்கள் மறுபடியும் பாகிஸ்தானுக்கு வரவழைக்கப்படுகிறார். அவர் மேல மறுபடியும் ஒரு வழக்கை போடுறாங்க. ஆல்ரெடி வழக்கு காரணமாக தான் கொஞ்ச நாள் லண்டன்ல இருந்தார், பல நாடுகளில் இருந்தார்னு வச்சுக்கோங்களேன். மறுபடியும் ஷெபாஸ் ஷெரீப் அவர்கள், நவாஸ் ஷெரீப் அவருடைய சகோதரர் தான் பிரைம் மினிஸ்டராக இருந்தார். ஆனால் அவர் என்ன சொல்லிட்டார், இதுக்கு மேலேயும் பாகிஸ்தானை என்னால் பார்க்கவே முடியாது, ஆக்டிங் பிரைம் மினிஸ்டர் ஒருத்தரை வச்சுட்டு நான் பதவி விலகிறேன் அப்படின்னு சொல்லி விலகிட்டார். இப்போ அதே ஷெபாஸ் ஷெரீப் அவர்கள் அவங்க அண்ணனுக்கு கூப்பிட்டு, எப்பா உன்ன மாதிரி என்னால் பாகிஸ்தான் வழி நடத்த முடியல, பேசாம நீயே வந்து பாகிஸ்தானை வழி நடத்திரு அப்படின்னு சொல்லி பாகிஸ்தானுக்குள்ள யாரை கொண்டு வராங்க, இந்த நவாஸ் ஷெரீப் அவர்களை கொண்டு வராங்க. நவாஸ் ஷெரீப் அவர்கள் வந்து மறுபடியும் எலெக்ஷனில் போட்டி போடும்போது நவாஸ் ஷெரீப் அவர்களுடைய பழைய வழக்கில் நவாஸ் ஷெரீப் அவர்களுக்கு தண்டனை அப்படிங்கிறது கொடுக்கப்படலாம்னு சொல்றாங்க. இம்ரான்கான் அவர்கள், எப்பா நயா பாகிஸ்தானை நான் தான் உருவாக்குவேன்னு சொன்ன இம்ரான்கான் அவர்களை இன்னும் அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளும் அங்கே இருக்கக்கூடிய இராணுவமும் சேர்ந்து என்ன செஞ்சுட்டு இருக்காங்க, ஜெயிலில் போட்டு வச்சுட்டு இருக்காங்க. அவர் இந்த தடவை பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டாவே இல்லை. பாகிஸ்தான்லையும் இந்த வருடம் எலெக்ஷன் இருக்கு என்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கு மத்தியில தான் ஈரான் இந்த தாக்குதலை நடத்தியிருக்காங்க. சரி, இப்போ ஈரான் இந்த தாக்குதலை நடத்தினதுக்கு பின்னாடி இந்தியா இருக்குன்னு சொல்லி பாகிஸ்தான் மீடியா ஒரு கிளப்பு கிளப்பி விட்டாங்க பார்க்கணும். ஏய், இந்தியா தான் ஈரானுக்கு போய் நாங்கள் இருக்கோம், தைரியமா நீ அடி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரியான ஒரு செய்தியை அங்கே இருக்கக்கூடிய vloggers, bloggers, social media influencers, பாகிஸ்தானுடைய ஊதுகுழல்கள் எல்லாரும் பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்தியா இப்படி ஒரு செய்கையை செய்ய சொல்லுமா ஈரானிடம் அப்படின்னு கேட்டால் இந்தியாவுக்கும் இந்த ஜெய்ஷ் அல் அதுல் அப்படிங்கிறவங்களுக்கும் சம்பந்தமே இல்லை. சொல்லப்போனால் இந்தியாவுக்குள்ள ஜெய்ஷ் அல் அதுல் அப்படிங்கிறவங்களுடைய பெரிய ஒரு தாக்குதல் அப்படிங்கிறது இதுவரையிலும் கிடையாது. ஸோ நேரடியாக இந்தியா இதில் எந்தவித பாதிப்புக்கும் உட்படாத நாடு. இதே ஜெய்ஷ் அல் அதுல் அப்படிங்கிற இந்த அமைப்பு ஈரான் கூட கிராஸ் பார்டர் யுத்தத்தில் இருந்தாங்க என்பது மட்டும் ஈரானுக்கு நல்லாவே தெரியும். ஈரான் பாகிஸ்தான் அப்படின்னு சொல்லும்போது பார்டர் எல்லை எடுத்து பார்த்தோம்னா இந்த இரண்டு நாடுகளும் ஷேர் பண்ணக்கூடிய எல்லையினுடைய நீளம் 959 கிலோமீட்டர். இந்த சிஸ்தான் பலுச்சிஸ்தான் அப்படிங்கிறது எல்லாமே முக்கியமான ப்ரொவின்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இந்த சிஸ்தான் பலுச்சிஸ்தான் அப்படிங்கிற இந்த இடத்துல இருந்து தான் ஈரானுக்குள்ள இங்க இருக்கக்கூடிய தீவிரவாதிகள் ஊடுருவி பெரிய தாக்குதல் எல்லாமே செய்வாங்க. ஈரானும் பதிலுக்கு என்ன செய்யும்னா இந்த சிஸ்தான் பலுச்சிஸ்தான் மாகாணத்துக்குள்ள அவங்களுடைய காவல்துறையை வைத்து அவங்களுடைய எல்லை பாதுகாப்பு படை வீரர்களை வைத்து பாகிஸ்தானுக்குள்ளேயும் கொஞ்சம் கொஞ்சம் தாக்குதல் எல்லாமே செஞ்சுட்டு இருந்தாங்க. கடைசியா டிசம்பர் மாதம் 2023 இந்த சிஸ்தான் பலுச்சிஸ்தான் அப்படிங்கிற அந்த எல்லையோரமா இருக்கக்கூடிய பாகிஸ்தானுடைய தீவிரவாதிகள் என்ன செய்யறாங்கன்னா நேரா ஈரானுடைய போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள நுழையிறாங்க. அப்படி ஈரானுடைய போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள நுழைந்து அங்க இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் எல்லாமே கொல்றாங்க. கிட்டத்தட்ட 11 காவல்துறை அதிகாரிகள் கொல்லப்படுறாங்க. அந்த நேரத்திலேயே ஈரான் என்ன சொல்றாங்கன்னா பாகிஸ்தான் தீவிரவாதிகளுடைய இந்த செயலுக்கு நாங்க பதிலடி கொடுப்போம் அப்படின்னு சொன்னதோடு மட்டும் இல்லாம பஞ்ச்கூர் அப்படிங்கிற ஒரு பகுதியில ஈரானுடைய தாக்குதலும் இருந்துச்சு. ஈரான் இத்தோடி அவங்களுடைய தாக்குதலை நிப்பாட்டவே இல்லை. அடுத்ததா ஈரானும் அங்க இருக்கக்கூடிய பாகிஸ்தான் காவல்துறை அதிகாரிகளையும் கொலை செய்ய அவங்கள கொல்றதுக்கான நிறைய பிளான்ல ஈடுபட்டாங்க. ஈவன் ஏப்ரல் 2023 கூட 4 பாகிஸ்தானுடைய சோல்ஜர்ஸ் பலுச்சிஸ்தான் மாகாணத்தில் கொல்லப்படுவது ஈரான் நடத்திய தாக்குதல் வழியாகத்தான். ஆல்ரெடி பலுச்சிஸ்தான் மாகாணம் அப்படின்னு சொல்லும்போது அங்கே இருக்கக்கூடிய பலுச்சிஸ்தான் போராட்ட வீரர்கள் இருக்காங்க. எங்களுக்கு தனி நாடு அந்தஸ்து தர வேண்டும், நாங்கள் வந்து பாகிஸ்தான் கூட இருக்க விரும்பலை, ஸோ பலுச்சிஸ்தான் மாகாணத்தை பிரித்து விட்டுரு பாகிஸ்தான் அப்படின்னு சொல்கிற பெரிய போராட்ட குழு அங்கே பெருசாக மாறிக்கிட்டே இருக்குது. ரொம்ப பெரிய அளவில் உருமாறிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளுக்கோ ராணுவ வீரர்களுக்கோ அங்கே பாதுகாப்பே கிடையாது பலுச்சிஸ்தான் மாகாணத்தில். பலுச்சிஸ்தான் மாகாணத்தில் அடிக்கடி ஒரு செய்தி வெளியாகும், திடீர்னு பார்த்தா குண்டு வெடிச்சிருச்சு, பாகிஸ்தானுடைய காவல்துறை அதிகாரிகள் 20 பேர் பலியாகிட்டாங்க, பாகிஸ்தானுடைய ராணுவ வீரர்கள் 12 பேர் பலியாகிட்டாங்க இப்படிங்கிற செய்தி பல செய்தியை நம்ம கடந்த சில மாதங்களாகவே சொல்லிட்டு இருந்தோம். தமிழ் விதையை நீங்கள் எடுத்து பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். ஸோ டிபி ட்ரூப்ஸுக்கு அந்த இடத்துல அது ஒரு பிரச்சனை இருக்குது. பலுச்சிஸ்தான் மாகாணத்தை சார்ந்தவர்கள் தனிநாடு கோரிக்கை வைக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய பாகிஸ்தான் ராணுவ வீரர்களால் அங்கே இருக்கக்கூடிய போராட்ட வீரர்களை மடைமாற்றம் செய்ய முடியலை, தடுக்க முடியலை. அதே நேரத்தில் அங்க இருக்கக்கூடிய தீவிரவாதிகள் என்ன செய்யறாங்க, நேரா ஈரான் மீது தாக்குதலை நடத்துறாங்க. இது ஷியா சன்னி பிரச்சனையாகவும் பார்க்கப்படுகிறது. ஏன்னா இந்த ஜெய்ஷ் அல் அதுல் அப்படிங்கிற இந்த அமைப்பு சன்னி குரூப்பை சார்ந்தவங்க. ஈரானை பொறுத்த வரைக்கும் அவங்க ஷியா குரூப் அப்படின்னு சொல்லலாம். அப்போ சன்னி குரூப்பா இருக்கக்கூடிய இந்த அமைப்புக்கு எதிராக ஷியா குரூப்பா இருக்கக்கூடிய ஈரான் தாக்குதலை நடத்திருச்சு, ஒன்று கூடுங்கடோய் அப்படின்னு சொல்லி ஷியா சன்னி பிரச்சனையாகவும் இதை மாற்ற பார்க்குறாங்க. சவுதி அரேபியாவுக்கும் ஈரானுக்கும் பெரிய பிரச்சனை இருந்துச்சு. அதுதான் இந்த உலக அளவில் சியா சன்னி பிரச்சனையில ரொம்ப முக்கியமான பிரச்சனையாக பார்க்கப்பட்டிருந்தது. ஆனால் சீனா என்ன செஞ்சிட்டாங்க, ஒரு 4-5 மாசத்துக்கு முன்னாடி இந்த சவுதி அரேபியாவிட்டையும் ஈரான் டீம் பேசி உங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை வேண்டாம்ப்பா, நம்ம சமாதானமா போயிடலாம் அப்படின்னு சொல்லி சவுதி அரேபியாவும் ஈரானும் சமாதானமா போயிட்டாங்க. இப்படி சமாதானமா போனதுனால ஒரு நாட்டுக்கு பெரிய சிக்கல் அப்படின்னு பார்த்தா மறுபடியும் இந்த சன்னி சைடு அதிகமாக இருக்கக்கூடிய பாகிஸ்தான் தான் இப்போ பெரும் சிக்கல்ல இருக்காங்க. ஸோ ஈரானை பொறுத்த வரைக்கும் ஈரான் செய்தது சரிதான். இதுக்கு பின்னாடி இந்தியாவினுடைய ஜெய்சங்கர் அவர்களுடைய வருகை ஏதாவது காரணமா அப்படின்னு பார்த்தா இல்லவே இல்லை. நல்லாவே தெரிஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட ஒரு 1000 கிலோமீட்டர் பார்டர்ல பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருந்துகிட்டே தான் இருந்துச்சு. அதனால தான் இந்த தாக்குதல் நடந்திருக்குன்னு. சரி, திங்கக்கிழமை அதாங்க நேற்றைய முன்தினம் என்ன நடந்துச்சு, ஈராக்ல இருக்கக்கூடிய மொசாடினுடைய ஹெட் குவார்ட்டர்ஸை நாங்கள் அடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி புதுரக ஏவுகணையை அடித்து நொறுக்கிட்டாங்க, வச்சு நொறுக்கிட்டாங்க. அந்த ஏவுகணையினுடைய ரேஞ்ச் 1250 கிலோமீட்டரா இருக்கு. இனிஷியலா அவங்க என்ன சொன்னாங்கன்னா ஃபட்டா 110 அப்படிங்கிற ஏவுகணை தான் இதுக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதன் பிறகுதான் சொல்றாங்க கைபர் ஷெகான் அப்படிங்கிற ஒரு புது ஏவுகணை தான் இந்த தாக்குதலுக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்பது. ஸோ 1250 கிலோமீட்டர் தள்ளி போய் ஒரு டார்கெட் அடிக்கக்கூடிய ஏவுகணையை ஈரான் வச்சு நார்த்தன் சிரியா பக்கமும் ஈராக்கின் பக்கமும் இருக்கக்கூடிய மொசாடினுடைய ஹெட் குவார்ட்டர்ஸை நாங்கள் அடிச்சிட்டோம்னு சொன்ன உடனே ஈராக் என்ன செய்கிறாங்க, அவங்களுடைய அம்பாசடர்ஸ், அவங்களுடைய தூதர் அதிகாரிகளை உடனடியாக ஈரான்லேருந்து வெளியேறுங்கள் அப்படின்னு சொல்ற ஒரு அறிவிப்பை கொடுக்குறாங்க. ஈரான் ஈராக் இவங்களுடைய ரிலேஷன்ஷிப்பில் மட்டும் இது பிரச்சனையாக பார்க்கப்படவில்லை, ஒட்டுமொத்தமாக மிடில் ஈஸ்டில் இது பத்தி எரியக்கூடிய ஒரு பிரச்சனையாக பார்க்கப்படுது.
சரிப்பா, அங்கே இருக்கக்கூடிய மொசாட் ஹெட் குவார்ட்டர்ஸ் அடிக்கிறதுக்கும் இந்தியாவினுடைய பிளான் காரணமா அப்படின்னு பார்த்தா இல்லை, ஈரானுக்கு சப்போர்ட்டாக மட்டும்தான் இந்தியா இருந்தது. இந்தியாவுக்கும் ஈரானுக்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த சபகார் துறைமுகமாக இருக்கட்டும், இன்னும் சில முக்கியமான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்டாக இருக்கட்டும், இதை டிஸ்கஸ் பண்ணதுக்கு தான் ஜெய்சங்கர் அவர்கள் போனார்கள் அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் செய்தியை வெளியிட்டு விட்டார்கள். ஸோ தேவையில்லாமல் பாகிஸ்தான் முட்டி மோதி ஈரான்ட்டு வந்து வாங்கி கட்டிட்டு இருக்காங்க. இதை இந்தியா மேலே திருப்பி விடலாமா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போது உண்மைகள் எல்லாம் புட்டு புட்டு நீங்கள் வைக்கப்பட்டு விட்டது. எனவே இதில் பாகிஸ்தானால் எதுவுமே செய்ய முடியாது. திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி அப்படி இருக்க வேண்டியதான். அப்போ அடுத்தா பாகிஸ்தான் என்ன செய்ய போறாங்க? ஈரான் மேலே தாக்குதலை நடத்த போறாங்களா அப்படின்னு பார்த்தா ஈரான் மீது தாக்குதல் நடத்திடுவீங்க. இன்னொரு நாடு உங்களுக்கு எதிராக இருக்காங்களே ஆப்கானிஸ்தான், அவங்களுக்கு எதிராக என்ன செய்ய போறீங்க பாகிஸ்தான்? எப்போ வேணாலும் ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் எல்லையில பெரும் பிரச்சனை ஒன்று காத்துட்டு இருக்கு அப்படிங்கிறத ஆப்கானிஸ்தான் தாலிபான்கள் ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்காங்களே, தெஹ்ரிக்கி தாலிபான்கள் என்ன மறந்துட்டீங்களா? ஸோ பாகிஸ்தான் அடி வாங்கிருச்சுன்னு சொன்ன உடனே இது ஏதோ இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை போலப்பா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பேர் கிளம்பி வந்திருப்பாங்க. இல்லை ராசாக்களா, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் பிரச்சனையை விட பாகிஸ்தான் பாகிஸ்தானை சுற்றி இருக்கக்கூடிய நாடுகளிடம் வாங்கி இருக்கக்கூடிய வச்சிருக்கக்கூடிய பிரச்சனைகள் ரொம்ப அதிகமாக இருக்கு. பாகிஸ்தான் இதுலேருந்துலாம் தப்பிக்க வேண்டும் என்றால் அவங்களுடைய தீவிரவாத மனநிலைமையிலிருந்து வெளியேற வேண்டும். தீவிரவாதத்தை முழுவதுமாக ஒழிப்பதற்கான அந்த ஒரு உறுதிமொழியை பாகிஸ்தான் எடுக்க வேண்டும். அப்படி இல்லைன்னா நேற்று இந்தியா சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடத்தினாங்க, இன்னைக்கு ஈரான் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடத்தியிருக்காங்க, நாளைக்கு நேபாள் எதுவும் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடத்தாமல் பார்த்துக்கோங்க பாகிஸ்தான். நல்லா இருங்க, நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.